நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க வந்து பண வரவுக்கு நிறைய விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்றீங்க. அதுல வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க, நல்லது நடக்கும். இதுக்கு ஒன்றும் செலவு கிடையாது. இது வந்து டாலர் சிம்பிள், அமெரிக்கன் டாலர் சிம்பிளை வந்து நீங்க வந்து டாலரா நீங்க வந்து வெள்ளியில செஞ்சு போட்டுக்கலாம். அல்லது டாலர் சிம்பிளை மோதிரமா செஞ்சு நடுவிரல்ல போட்டுக்கலாம். கை, அதாவது நம்மளோட இந்த விரல்ல வந்து சனி விரல் இதுல வெள்ளியில இந்த டாலர் சிம்பிளை போடுறது ரொம்ப சிறப்பு. அது போலவே கிறிஸ்டல்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா சிட்ரின்னு, டைகர் ஐ, பெரிடாட், இந்த மூணு கற்களும், இந்த மூணு விதமான இந்த உபரத்தனங்களை நீங்க வந்து தனித்தனியா வாங்கி ஒரே பவுல்ல போட்டு வச்சுக்கலாம். அல்லது இது மூணு ஒன்னா இருக்க மாதிரி ஒரு மோதிரம் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து பெரிய அளவுல உங்களுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல சக்திகளை கொடுக்கும். அதனால பெரிடாட் ப்ளஸ் வந்து டைகரை, சிட்ரின், இந்த மூணு கற்களையும் சேர்த்து பயன்படுத்துங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.